ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இவ்வளவு குப்பையான மாடியை இப்படி சுற்றி சுற்றி காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த குப்பையான மாடியை எப்படி நம்ம வந்து க்ளீன் பண்ணி ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வரோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கிடைக்கிற இலை, தழை, மண், குப்பை எல்லாத்தையும் வச்சு எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான கம்போஸ்டர் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அது கூடவே சில ஜென்ரல் டாபிக்ஸும் நான் உங்க கூட பேசலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மாடி தோட்டத்தை எந்த அளவுக்கு ஆர்வமாக ஆரம்பிக்கிறோமோ அதே ஆர்வத்தை அந்த மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நம்ம கண்டிப்பாக காட்டி ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடி தோட்டத்தை ஒரு லாங் டேர்ம் ஜேர்னியாக எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி இல்லாட்டி நம்மளால் வந்து ஒரு 1 இயர் இல்லை 2 இயர்ஸில் வந்து நம்ம அதை சலிச்சு விட்டுருவோம். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்கிற கம்போஸ்ட் பின். மேலே வந்து 2 பின் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதில் இருக்கிற இலை தழை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கூட்டி அதில் கொட்டி விட்டுருவேன். கொட்டிட்டு மேலே வந்து நம்ம மண் ரொப்பி தண்ணி விட்டோம்னா ஒரு மாசத்துல வந்து சூப்பரான கம்போஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். அந்த இலை தழை எல்லாம் வந்து அவ்வளோ சத்து நிறைந்த கம்போஸ்ட்டு. அது நம்ம வெஜிடபிள் செடிக்கு மட்டும்தான் இந்த கம்போஸ்ட்டை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். மற்ற செடிகளுக்கெல்லாம் வெளியிலேருந்து சாண எரு வாங்கி போடுவேன். ஒரு சேடான விஷயந்தானாலும் இதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். எங்கள் யூனியனில் எங்கள் பேட்சில், அதாவது நாங்கள் டெட்டில் பாஸ் பண்ணி வந்தோம் இல்லைங்களா, அந்த பேட்சில் வேலை செஞ்ச ஒரு டீச்சர் வந்து மண்டே வந்து அருளரசி அப்படின்ட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் கேட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அருளரசி டீச்சர் எப்படின்னா ரொம்ப போல்டானவங்க, எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பேசணும் அப்படின்னு இல்லாமல் அவங்களா போய் எல்லார்ட்டையும் பேசுகிற ஒரு நல்ல ஜென்யூனான ஒரு உமன் தான் அவங்க. எவ்வளோதான் போல்டாக இருந்தாலும் சைக்காட்டிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒன்று முக்கியமாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொன்று முக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆனால், பணம் ரொம்ப லாஸ் ஆனால் சூசைட் பண்ணிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் நம்ம ரொம்ப அஃபெக்ஷனாக உலகமே அவங்க தான் நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க நமக்கு ஏதாவது முதுகுக்கு பின்னாடி வேலை செய்கிறாங்கன்னா அதில் வந்து அஃபெக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி யாருக்கு எது வந்து ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது அவங்க வந்து அந்த சூசைடல் தாட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி சைக்காட்டிஸ்ட் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூசைடல் தாட் வந்து மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஏன்னா வந்து பிரச்சனைகள் தான் வேற வேறையே தவிர பிரச்சனை இல்லாதவங்களே யாருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம எப்படி நம்மளை அதுலேருந்து வெளிக்கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம பாரத்தை நம்ம நம்பக தகுந்த ஒரு ஆள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி ஷேர் பண்ணும் போது வந்து நம்மளோட பாரம் கொஞ்சம் குறையும். அதை விட பெஸ்ட் எதுன்னா, நமக்கு அந்த மாதிரி நம்ம இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, நம்ம இறந்துடலாம் அப்படிங்கிற தாட் வரும்போது கண்டிப்பாக ஒரு கவுன்சிலிங் போகிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போகிறத பெரிய ஒரு குத்தமா, நான் என்ன பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்ம வந்து டிப்ரெஷனில் இருந்தோம்னா அந்த டிப்ரெஷனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அவங்க கவுன்சிலிங் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அந்த தாட் வந்து ஆக்ஷனாக மாறாமல் தடுக்கிறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மளை ஒருத்தவங்க வந்து டிப்ரெஷன் லெவலுக்கு கொண்டு போகிறாங்க, நம்மளை வந்து நிறைய அழ வைக்கிறாங்க அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக நம்ம மேலே பாசம் இல்லாதவங்களா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம உயிரை விட்டுறதுன்றது பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை இனி யாரும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடலை. அதுக்கு முன்னாடி வீக் வந்து நான் கார்டன் தான் ஃபுல்லாக போட்டிருந்தேன். இந்த வீக் வந்து கார்டனோட கொஞ்சம் ரெசிபியும் தரலாம் அப்படின்ற பிளான்ல தான் இருந்தேன். ஆனால் இந்த நியூஸ் வந்து என்னை இந்த வீக் ஃபுல்லாகவே ஒரு டிஸ்டர்ப்டாகவே ஆக்கி விட்டுருச்சு. ஏன்னா அந்த பொண்ணு கூட நிறைய பழகி இருக்கேன். அது மெடிடேஷன் எல்லாம் போயிருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு தலைவலின்னா கூட உடனே ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி அழுத்தி விடும், தலைவலி சரியாக போயிடும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா சொல்யூஷன் தந்த ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்குன்றது வந்து என்ன பர்டிகுலராக ரொம்ப டிஸ்டர்ப் ஆக்கிடுச்சு. அதனால வந்து நான் எந்த ரெசிபி வீடியோவும் எடுக்கிற அளவுக்கு எனக்கு மனநிலைமை இல்லை. அதனால நான் வந்து இந்த வீக்கும் கார்டன் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்றதுக்காக கார்டனில் இருந்தால் பார்த்தீங்கன்னா எனக்கு டென்ஷன் நிறைய இருந்துச்சுன்னா, ஏதாவது என்னை டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா கார்டனில் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணது தான் இந்த cleaning வீடியோ. அதை அப்படியே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடியை சுற்றி சுற்றி எல்லாமே க்ளீன் பண்ணி அள்ளி எடுத்துகிட்டு போய் கம்போஸ்ட் பின்னில் போட்டு செட்டில் பண்ணுறதுக்கு எனக்கு 1 hour ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த டேங்க் பக்கத்தில் இருக்கிற ஏரியா மட்டும்தான் இருக்குது. அதையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம மாடி ஓரளவுக்கு க்ளீனாக ஆகிடும்.
செடிக்கு தண்ணி விடுறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த ஓஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுருட்டி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது ஏதாவது ஒரு இடத்துல மடிஞ்சு ஆயிடுது. அதனால நான் எப்போவுமே அப்படியே தண்ணி விட்டுட்டு அப்படியே நீட்டாக விட்டுருவேன். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதை சுருட்டி வச்சுருக்கேன். இந்த செடியை வந்து இந்த பக்கமாக நான் வச்சுட்டேன். ஏன்னா அங்கே ஏதோ எனக்கு கச்ச கச்சன்னு தெரியிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த மணி பிளான்ட் வச்சிருக்கிற செடிக்கு கீழே வந்து சின்ன சின்னதாக கல் வச்சுருந்தேன், அது உருண்டுட்டு இருக்கு. சரி, அதை எடுத்துட்டு நம்ம வந்து செங்கல் வச்சு ஹைட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி உடஞ்சிட்டு இருந்தது. அதை ரொம்ப சேஃபாக வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன், கம்போஸ்டில் போடாமல். அது ஆக்சுவலாக நீம் ஆயில் பாட்டில். அதை பார்த்தீங்கன்னா நான் செடிக்கு தெளித்து விட்டுட்டு எப்படியோ மறந்து காம்பவுண்டு மேலே வச்சுட்டு போயிட்டு இருப்பேன் போல், ஏதோ தள்ளி விட்டுட்டு இருக்கு, அது உடஞ்சிட்டு இருக்கு. சரி, அதை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன், கீழே தனியாக போட்டுடலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்போஸ்ட் பின்னுக்கிட்ட நம்ம அந்த கம்போஸ்டில் கொட்டினதுனால கொஞ்சம் குப்பை இருக்குது, அதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் கம்போஸ்ட் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கிடைச்ச இலை தலை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த பின்னில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வந்து மண்ணை வந்து பரப்பி விட்டுறணும். வெறும் இலையாக இருந்தால் நடுவில் நடுவில் கூட மண் போடலாம். ஆனால் நம்ம மாடியிலே ஆல்ரெடி கொஞ்சம் மண் இருந்ததுனால நம்ம வந்து அதை கொட்டிட்டு மேலே மட்டும் ஃபுல்லாக மண்ணை பரப்பிட்டு கீழே வந்து நம்ம ஹோல்ஸ் இருக்குது, அந்த ஹோல்ஸுக்கு கீழே ஒரு பாக்ஸ் வச்சிட்டோம்னா அந்த பாக்ஸில் நமக்கு மேலே ஊற்றுற தண்ணி அந்த இலை தலை மண் எல்லாத்துலேயும் வடிஞ்சு ஒரு அது வந்து கம்போஸ்ட் டீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம செடிகளுக்கு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது அதிலிருந்தும் நிறைய சத்து கிடைக்கும். கூட்டவே டைம் சரியாக இருக்கும், இருட்டிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. சரி, அந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் கீழேருந்து வரும்போதே காய்கறி கம்போஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அது கூட கொஞ்சம் மண், நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவும் போல் வேப்பம் புண்ணாக்கு, கடல் பாசி, இன்னைக்கு வந்து எக்ஸல் இல்லை, அதனால் அதை மிக்ஸ் பண்ணல. மிக்ஸ் பண்ணி இந்த பூசணி கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா மண் ரொம்ப குறைஞ்சிருந்தது, அதுக்கு போட்டுட்டு மீதி இருக்கிற மண்ணை வந்து நான் தக்காளி செடிகளுக்கெல்லாம் போட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு நான் பேசின விஷயங்கள் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நம்புறேன். யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுனால எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. அந்த டிஸ்டர்ப்டு மைண்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கு.
அவ்வளோதான், இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கான மாடி வேலைகளை சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.